ஜெயம் கொடுக்கிற தேவன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பத்தி ஏழாவது வசனம். உங்களுக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன் உங்களுடைய படிப்பில், ஆவிக்குரிய வாழ்க்கையில், உங்களுடைய எதிர்காலத்தில், உங்களுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் அவர் ஜெயம் கொடுக்கிற தேவனாக கூட இருப்பார். நம்ம ஜெயிக்கிறவளா இருக்கணுமானா முதல்ல விடுதலை பெற்றவர்களா இருக்கணும். ஏதோ ஒரு பாவத்துக்கு அடிமையா இருந்தேன்னு வைங்களேன், நீங்க ஜெயிக்க முடியாது. ஆண்டவர் உங்களுக்கு ஜெயம் கொடுக்க விரும்பினாலும் கூட அந்த பாவம் உங்களை இழுத்து கொண்டே இருக்கும். அதனால்தான் முதல்ல அவர் விடுதலை கொடுக்கிறார். நீ அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும் மகனே, மகளே, நீ அதிலிருந்து விடுதலை பெற்றுக்கொள்ளணும். இல்லாட்டா அது உன்னை, உன் வெற்றியை அது பாதிக்கும். நான் நினைச்சா கூட உனக்கு ஜெயம் கொடுக்க முடியாது. அதனால நீ முதல்ல விடுதலை பெறணும். அடுத்து என்ன செய்யணும்? ஆண்டவர் என்ன கொடுக்க விரும்புகிறார்? அப்போஸ்தலர் நடவடிக்கை.